வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியான சிசு படத்தின் சீக்வலாக SISU road to revenge திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் இறுதிக்கட்டத்தில் தன்னுடைய குடும்பத்தை இழந்து விடுகிறார் பின்லாந்தைச் சேர்ந்த முன்னாள் கமாண்டோ அட்டாமி கார்பி. தனது குடும்பத்தின் நினைவாக மரக்கட்டைகளால் செய்யப்பட்ட அவருடைய இல்லத்தை முழுமையாக தகர்த்துவிட்டு மற்றொரு அமைதியான இடத்தில் அந்த கட்டைகளை வைத்து புதிய வீட்டை எழுப்ப திட்டமிடுகிறார். அதற்காக அத்தனை மரக்கட்டைகளையும் வண்டியில் ஏற்றிக்கொண்டு செல்கிறார். ரஷ்யா ஆக்கிரமித்திருக்கும் பின்லாந்து எல்லைப் பகுதிக்கு அட்டாமி வந்திருப்பதை அறியும் ரஷ்ய ராணுவம் அவரை அழிக்க அவருடைய பழைய எதிரியை அனுப்புகிறார்கள். அவர்கள் அட்டாமி கார்பியை அழிக்க எப்படியான முயற்சிகளை கையெடுக்கிறார்கள், மரணத்தை நெருங்காமல் மீண்டும் மீண்டும் எப்படி அவர் எழுந்து வருகிறார், இறுதியில் நினைத்தபடி மற்றொரு பகுதியில் வீட்டை கட்டினாரா என்பதுதான் இந்த சீக்வலின் கதை. மரணம் என்ற சொல்லை தனது அகராதியிலிருந்து மொத்தமாக அழித்து எதிரிகளின் பிடியிலிருந்து லாகவமாக தப்பிக்கும் இடம், குடும்பத்தை எண்ணி கண்கலங்கும் இடம் என படத்தை முழுமையாக தோள்களில் சுமந்திருக்கிறார் ஜால்மரி டாமிலா. குருதி சொட்டும் வேளையிலும் ஆடினே இருப்பேன் என துருத்துருவென ஓடும் பகுதிகளிலும் சர்ப்ரைஸ் செய்கிறார் இந்த யங் மேன். ஒப்பனைகள் இவருடைய முகத்தை மறைக்கும் காட்சிகளிலும் கண்களால் உணர்வை கடத்துகிறார். வெவ்வேறு வழிகளில் அட்டாமியை கொல்ல துடிக்கும் இடம், பிறகு அவருக்கே பயந்து ஓடும் இடம் என ஸ்டீஃபன் லாங் நடிப்பில் வெவ்வேறு முகங்களை காட்டி மிளிர்கிறார். கூல் மோடில் அரசு செய்யும் சின்ன சின்ன ஸ்டைல்களும் ரசிக்க வைக்கின்றன. குருதி தெரிக்கும் களத்தில் தோட்டாக்களின் வேகத்திற்கு இணையாக பறந்து படம் பிடித்திருக்கிறார் ஒளிப்பதிப்பாளர் மீகா ஒரசமா. அட்டாமியின் மன ஓட்டத்தை நமக்கு கடத்துவதற்கு இவர் கையாண்டிருக்கும் யுக்திக்கும் பாராட்டுகள். சாப்டர்களாக பிரித்து ஆக்ஷன் காட்சிகளை அடுக்கிய படத்தொகுப்பாளர் ஜூகோ வீரோலைனன் இந்த படம் கோரும் நிதானத்தையும் கொடுத்திருக்கிறார். 1950ஆம் ஆண்டுகளின் உடைகள், அப்போது பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், ரயில்கள், டேங்கர்கள் என இந்த பீரியட் டிராமாவுக்கு ஆடை வடிவமைப்பாளர், கலை இயக்குனர் என தொழில்நுட்ப குழுவினர் நியாயம் சேர்த்திருக்கிறார்கள். வாவு சொல்ல வைக்கும் ஸ்டன் காட்சிகளுக்கு பெரும் சிரத்தை கொடுத்து உழைத்திருக்கும் ஆக்ஷன் இயக்குநர்களுக்கு தங்க மெடல்களை கொடுக்கலாம். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஹம்மிங்கில் மிரட்டும் பின்னணி இசையை தந்திருக்கும் ஜூரிசப்பா டூமாஸ் வெய்னோலா கூட்டணி மனமுருகிய காட்சிகளிலும் மனமுருக வைத்திருக்கிறார்கள். முதல் பாகத்தில் முழுக்க முழுக்க ஆக்ஷன் களத்திலேயே நின்று கதை சொன்ன இயக்குனர் Jalmari Helander இரண்டாம் பாகத்தில் கொஞ்சம் சென்டிமெண்ட் டச் வைத்து கதை சொல்லியிருக்கிறார். வசனங்கள் இல்லாமல் அட்டாமியின் நடவடிக்கைகள் மூலமாகவே அவருக்கு மாஸ் கூட்டிய ஐடியா இந்த ஆக்ஷன் டிராமாவை தனித்து நிற்க செய்திருக்கிறது. பரபர வேகம் இல்லாமல் நிதானமாக நகரும் இந்த சிசு சோர்வாகும் சமயங்களில் சில சுவாரஸ்யமான விஷயங்களால் நம்மை சர்ப்ரைஸ் செய்கிறது. அட்டாமிக்கு மரணம் என்பதே கிடையாது என்பதெல்லாம் முதல் பாகத்திலேயே தெரிந்த விஷயம்தான். அதற்கென அதை நிரூபிக்க மீண்டும் மீண்டும் மரணத்திற்கு அருகில் அவரை கொண்டு செல்வது, மீள்வது போன்றவை அட்டாமியுடன் பார்வையாளர்களையும் சேர்த்தே சோதிக்கின்றன. அதேபோல ட்விஸ்டுகள் பெரிதளவில் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும் பழிவாங்கும் கதை சற்றே திரைக்கதையை டல்லாக வைத்து கிளைமேக்ஸ் காட்சியையும் முன்பே கணித்து வைத்து விடுகிறது. நம்பக்கூடிய ஆக்ஷன் விஷயங்கள் இருப்பதெல்லாம் ஓகே, ஆனால் பல டன் எடையுள்ள டேங்கர் எப்படி பாஸ் அவ்வளவு சாதாரணமாக சமர்சால்ட் அடிக்கும்? இப்படியான சில குறைகள் இருந்தாலும் முதல் பாகத்தை போல இதிலும் புதிய இலக்கணம் கொண்டு இந்த ஆக்ஷன் கதையை சொன்ன விதம் பாராட்ட வைக்கிறது. இந்த படத்தை நீங்க பாத்துட்டீங்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.